வணக்கம் கணக்கெடுப்பு படிவத்தை எப்படி ஃபில் பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம் படிவத்தில் உங்களுடைய பெயர் வந்துடும் நீங்கள் எந்த பூத்துல ஓட்டு போறீங்கன்றதும் உங்க ஃபோட்டோ வந்து புகைப்படம் வந்துடும் இதில் புதிய புகைப்படம் ஓட்டணும் இப்போ கணக்கெடுப்பு படிவத்தை மூணு கேட்டகரியா பிரிச்சிக்கலாம் மேலே இருக்கிறத ஒன்று இங்கே கீழே ரைட் ஹேண்ட் சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு இருக்கு அதில் ரெண்டு மூணு ஃபில் பண்ணிக்கலாம் ஒன்று ஒன்று எலக்டார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யார் யாரெல்லாம் வாக்காளராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஃபில் பண்ணணும் அடுத்தது ரெண்டு மூணு எப்படி ஃபில் பண்ணுறதை அடுத்து பார்க்கலாம் இப்போ ஒன்ற நம்பர் எலெக்டாரு ஒன்னொரு நம்பர் காலம் இருக்கிறது இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வாக்காளர் பட்டியல்கள் எல்லாமே அவருடைய பெயர் முகவரை ஃபில் ரெண்டாம் ரெண்டாவில் யார் ஃபில் பண்ணுவாங்க ஒன்னம்பர் எலெக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் ஒரு பேர் இருந்துச்சுன்னா அவர் ஒன்னு ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணுவார் இல்ல எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு என்னுடைய பேர் இல்லை என்னுடைய தாயாரோ தந்தையாரோ அடுத்தது தாத்தா பாட்டி ஒரு நாலு நாலு பேர்ல யாரோ ஒருத்தருடைய பேர் அது வந்து ரெண்டாயிரத்து ரெண்டுல இருந்துச்சுன்னா அவர் வந்து மூணு நம்பர் காலத்தில் ஃபில் பண்ணுவார் ஒன்று மூணு ஃபில் பண்ணுவார் ஓகேங்களா இப்போ அதோட உதாரணத்தை நம்ம பார்க்க போகிறோம் இப்போ இந்த எலக்டர் இந்த எலெக்டார் எடுத்துட்டீங்கன்னா இந்த குப்புசாமி இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு தான் எடுத்துக்கிறோம் குப்புசாமி என்ற எலெக்டார் பார்த்தீங்கன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் அவர் டேட் ஆஃப் பர்திங் ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய ஆதார் நம்பர் ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய எண் அவருடைய தந்தைய பாதுகாப்பு அதாவது குப்புசாமியோட தந்தை பெயரு ராமசாமி அவருடைய தந்தையுடைய ஐடி நம்பர் அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயரு தாயோடைய ஓட்டடி நம்பர் துணை அவர் அவர் திருமணமாகியிருந்தா அவர் மனைவி பெயர் அவருடைய மனைவியுடைய ஐடி நம்பர் இதை மனைவியாக இருந்தாலும் அவருடைய கணவருடைய பெயர் போட்டு ஃபில் பண்ணுவாங்க அடுத்தது இங்க இந்த எலெக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு பேர் இருக்கு இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க இந்த எலக்டாரே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருக்கவங்க இந்த சைடில் தான் ஃபில் பண்ணணும் அவர் பேர் இருக்குல்ல அவரே குப்பசாமி என்ற பெரு போட்டு அவருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டு அவருடைய ஓட்டடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் நம்ம சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டடி நம்பர் இருக்காது அப்படி சொல்லி ஐஃபோன் போட்டுருக்கேன் அடுத்த உறவினர் பேர் குசாமியோட உறவினர் பேர் அவர் என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டத்தில் இருந்தார் எந்த மாநிலத்தில் இருந்தார் அவர் இந்தியா ஃபுல்லா எந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ஓட்டடி இருந்தாலும் அந்த ஃபில் பண்ணணும் இப்போ சட்டமன்ற தொகுதி பேர் பாத்தீங்கன்னா மராடிப்பட்டு இப்போ சட்டமன்ற தொகுதி என்னன்றது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த பாகத்தோட என்னவோ அதை போனோம் இப்போ மராடிப்பட்டுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி தொகுதி எண் ஒன்று ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு அதனால பதினஞ்சு போட்டுருக்கோம் அந்த பாகம் என்ன அவருடைய வரிசை போடணும் அடுத்தது அவர் கையெழுத்து போட்டு பிஎல்ஓ கையெழுத்து போடுவாங்க இவங்க எந்த எலக்ட் இந்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தார் அதனால ஒன்னா நம்பர் ஃபீல்டையும் ரெண்டு நம்பர் ஃபீல்டு ஃபுல்லா ஃபில் பண்ணிடுறாரு ஓகேங்களா இப்போ அடுத்த உதாரணம் பாக்க போறோம் அடுத்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அதனால அவர் இங்கே ஃபில் பண்ணல ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க இந்த எலக்டா இருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டு இருந்திருக்காரு அதனால என்ன பில் பண்ணுறாங்க அவருடைய ஃபுல்லா இங்க ஃபில் பண்ணிடுறாரு ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்க பாருங்க முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பேர் உறவினர் பெயர் இவருக்கு உறவினர் யார் அப்பா தான் அவருடைய அப்பாவுடைய பெயர் அடுத்தது அவங்க அப்பாவுடைய ஓட்டடி நம்பர் பழைய ஓட்டடி நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டு என்ன நினைச்சா அப்பாவுடைய உறவினர் பேர் அப்பாவுடைய சேகர் அப்பா அப்பாவுடைய உறவினர் ராஜா அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டம் என்ன மாநிலம் இந்த சட்டமன்ற தொகுதி அந்த முந்தைய சட்டமன்ற தொகுதியுடைய என்னென்னமோ அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு போட்டுடுறார் அடுத்தது இந்த ரெண்டு எலக்டார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ ஒரு எலெக்டார் இருக்காரு இவர் இருக்காரு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பேர் ரெண்டாயிரத்து ரெண்டில் இல்லை அடுத்தது இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி நாலு பேர்ல யாரோ ஒருத்தவங்க ரெண்டு இல்ல இவர் மட்டும் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தஞ்சு இருக்கார் ரெண்டாயிரத்து ரெண்டில் இவர் உறவு முறையில் யாருமே இல்லைன்ற பட்சத்தில் இவர் மேலே இருக்க இந்த ஒன்ன நம்பர் ஃபீல்டில் இது மட்டும் ஃபில் பண்ணிட்டு அவர் கையெழுத்து போட்டுட்டு கிட்ட சமர்ப்பிச்சிடலாம் ஓகேங்களா இதுதான் வாக்காளர் கணக்கெடுக்க படிவத்தை பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நன்றி